தேடி பார்க்கறதுக்குள்ள வந்து அது டைம் ஆயிடுது. இவங்க போறவங்க போலீஸ் என்ன பண்றாங்க, நியரஸ்ட் ஏரியால கிடைக்கிறதுல ஒரு ரெண்டு டெஸ்ட்ராய் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆயிடுறாங்க. இவங்க போறதுக்கும் வர்றதுக்கும் இதுதான் டைம் ஆயிடுது. இப்போ ஃபாரஸ்ட் டீம் வந்து இவங்க உள்ள ஏன்னா போய் அந்த எஸ்டி பீப்புளை மலைவாழ் மக்களை போய் நம்ம இது அரெஸ்ட் பண்ண முடியல. அதனால தான் திரும்ப திரும்ப வந்து அந்த இதில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மலை மேலே வந்து டெஸ்டிலேஷன் நம்ம நடக்குது. இவங்களுக்கு தெரியும் இந்த ஏரியாவில் யார் போட்டிருக்கா, இவங்க நாலேஜ் இல்லாமல் அங்கே யாரும் போட முடியாது. அதை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா நம்ம கரெக்டான குற்றவாளியை வந்து பிடிச்சோம்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து நிற்கும். சமதளத்தில் உள்ள இதில் பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் போகிறாங்க, ரைட் பண்ணுறாங்க. பட் நிறையா வந்து புற்றீசல் போல் வந்து இப்போ வந்து இந்த தொழிலில் நம்ம பிடிச்சி நம்ம கரெக்டான ஆக்ஷன் எடுத்துடலாம். இதில் மிஸ் ஆகாது. இப்போ ரெவன்யூ சொல்லும் போது, ஃபாரஸ்ட் சொல்லும் போது கரெக்டான அக்யூஸ்டை ஃபிக்ஸ் பண்ணால் நம்ம கரெக்டான நடவடிக்கை எடுக்கலாம்.
இன்டெலிஜென்ஸ் கேதரிங்ல தான் மேஜராக நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது, ரெகுலர்గా பேட்ரோலிங் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல நம்ம அக்யூஸ்ட் இல்லாமல் அபேண்டன்ட் ஏரியா இல்லை ஃபைனலாக.
அந்த கூட்டத்திலே 15 மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து ஆய்வு செய்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் போதைப் பொருள் ஒழிப்பு முழு கவனம் செலுத்தி போதைப் பொருள் அப்புறம் இதர சட்டத்திற்கு புறம்பான செயல் நம்முடைய மாநிலத்தில் எந்த பகுதியிலும் இருக்கக்கூடாது என்பதில் முழு கவனம் செலுத்தி இதை ஒரு வார் மாதிரி பணியாற்ற வேண்டும் என்று அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் ஆணை வழங்கினார்கள். அதை தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தில் நாம் இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் உள்ள கடைகள் மற்றும் இதர இந்த போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து எப்படி இதை கட்டுப்படுத்துவது என்பது குறித்தும் கடந்த 2-3 நாட்களுக்கு முன் 2 நாட்களாக கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்று கொண்டிருக்கிற விஷயங்களை தொடர்ந்து நாம் இந்த கள்ளச்சாராயம் ஒழிப்பு என்பதை வாரந்தோறும் மாதந்தோறும் தொடர்ந்து காவல்துறையோடு சேர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தாலும் இந்த கடந்த 2 நாள் உள்ள நிகழ்வுகளை தொடர்ந்து தனி குழுக்கள் அமைத்து இதை முழுமையாக கட்டுப்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தினை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒவ்வொரு குறு வட்ட அளவில், ஏன்னா இது வந்து இந்த பணியானது ரொம்ப ஒரு தொடர்ந்து செய்ய வேண்டிய பணியாகவும் கடுமையான ஃபீல்டு ஒர்க்காகவும் இருக்கிற காரணத்தினால் ஒரு ஒரு குறு வட்ட அளவிலும் குழுக்கள் அமைத்து அந்த குழுவிலே வருவாய்த்துறையை சார்ந்த வட்டாட்சியர் அல்லது துணை வட்டாட்சியர், காவல்துறையை சார்ந்த இன்ஸ்பெக்டர் அல்லது எஸ்ஐ, அதுக்கப்புறம் மருத்துவத்துறையில் ஒரு டாக்டர், ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர், கல்வித்துறையிலே ஒரு பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர், அப்புறம் அது மலைப்பகுதியாக இருந்தால் ஃபாரஸ்ட் துறையிலிருந்து ஒரு ரேஞ்சர், அவருக்கு கீழ் உள்ள ஒருவர், இப்படிப்பட்ட அப்புறம் ஒரு குழுக்கள் 25 குழுக்கள், நமக்குள்ள 21 ஃபிர்காக்கு 20 ஃபிர்காக்கு 20 குழுக்கள். இது போக அரவட்லா, அப்புறம் இது பேரணாம்பட், சாத்கர், அரவட்லா, இந்த பக்கம் பீஞ்சமந்தை, அல்லேரி, ஊசூர்ல உள்ள ஒரு மலை, இந்த 5 ஆக 20 + 5 25 குழுக்கள் நாம் ஏற்படுத்தி அந்த குழுக்கள் என்னென்ன பணி செய்யலாம் என்பது குறித்து இங்கே கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு பண்ணுவதற்காகத்தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட அளவிலான அதிகாரிகள், எஸ்பி, டிஎஃப்ஓ மற்றும் அனைத்து துறை அலுவலர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இது நாம் சேர்ந்து சிறப்பாக செய்து இந்த பணியை நல்லபடியாக நம்முடைய மாவட்டத்தில் சட்டத்திற்கு புறம்பான போதைப் பொருளோ கள்ளச்சாராயமோ இதர சூதாட்டம் போன்ற விஷயங்கள் இல்லாமல் இருப்பதற்காக அனைவரும் ஒருங்கிணைந்து நல்லபடியாக டீம் ஒர்க் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதலாவதாக எஸ்பி அவர்கள் இந்த குழு என்ன மாதிரிலாம் பணியாற்றணும் எஸ்பி சொல்லுவாங்க. அப்புறம் டிஎஃப்ஓ, தென் அப்புறம் will overall coordinate and then will let us decide as to what this team shall work on.